Hi everyone, welcome to Pandas Diaries. நம்ம திண்டுக்கல்லேருந்து madurai க்கு பஸ்ஸை பிடிச்சி அங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சி வில்லேஜுக்கு போயிட்டுருக்கோம். கல்லணை டேம்லேருந்து வாட்டர் திறந்து விட்ருக்காங்கல்ல விவசாயத்துக்காக. ஸோ அது வந்துட்டு வாய்க்கால் வயலியாக போயிட்டுருக்கோம். அதை பார்த்துட்டு அப்படியே நல்லா ஃபன் பண்ணி குளிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. சிஸ்டர் வீட்டிலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். அதனால் அங்கே போயிட்டு திங்ஸ் எல்லாம் வச்ச உடனே நம்ம வந்துட்டு உடனே கிளம்பணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கிளப்பியாச்சு. அவங்கெல்லாம் குட்டி பசங்களை கூப்பிட்டுட்டு சிஸ்டர் வந்துட்டு ஸ்கூட்டியில் போயிட்டாங்க. நாங்கள் வந்து ஷார்ட்கட் வழியாக இந்த ட இதுக்கு பிளேஸ்க்கு வந்துடலாம்னு சொல்லிட்டு சிஸ்டர் பையன் சொன்னான். ஸோ நான் அவன் கூட நடந்து வந்தாச்சு. அவன் தான் கைடு இந்த டைம். ஸோ அவன் சொல்கிறத நம்ம கேட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். பார்த்தீங்களா, முறைக்கிறான் ஆளை காணான்னு சொல்லிட்டு. நல்லா போகிற வழியெல்லாம் செம்ம க்ரீனிஷாக இருந்துச்சுங்க. இது வந்துட்டு உலகம் பஞ்சு மரம். பஞ்செல்லாம் ஃப்ரீயாக கிடக்குது கீழே, யாருமே எடுக்கலை. நான் எடுத்து சும்மா விளாண்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே மோஸ்ட்லி பைக்கு கார்லாம் கொண்டுட்டு வந்துட்டு ட்ரெஸ்ஸில் ட்ரெஸ்ஸெல்லாம் அள்ளிட்டு வர்றாங்க. அள்ளிட்டு வந்து துவைச்சிட்டு ஃபன் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்களா வீடு கீழே வந்து தண்ணி போயிட்டுருக்கு. அவங்க நினச்சா தண்ணிக்குள்ளே விழுந்து நல்லா கு குளிச்சு enjoy பண்ணலாம் எப்போ வேணாலும். ஸோ நம்ம வந்துட்டு நல்லா ஸ்டெப்ஸ் இருக்க இடமா பார்த்து போயிட்டு இருந்தோம். இது வந்து சின்ன வயசில் பார்த்த அடிக்குழாயில் தண்ணிலாம் வரல. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபன் பண்ணுறது எல்லாமே வந்து காட்டுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க.